Hi Calvin, நான் கார்த்திக், ஒரு சிங்கிள் பேரண்ட் பையன். எனக்கு பெருசாக வீட் சைடில் எந்த வித பாசமும் கிடைக்கல. அண்ட் அதே சமயம் ஸ்கூல்லேருந்து காலேஜ், அப்புறம் இப்போ வேலை, எப்படியே என் வாழ்க்கை திரும்பி பார்த்தா நான் மட்டும்தான் அதில் இருக்கேன் கால்வின். நானே ஃபீஸ் கட்டி, நானே வேலைக்கு போய், நானே படித்து, இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு என்னோடய லைஃப். அப்புறம் சென்னையில் ஒரு ஐடி கம்பெனியில் எனக்கு வேலை கிடச்சிது. அங்கே தான் எனக்கு அக்காவாக ஒரு கேரக்டர் இன்ட்ரடியூஸ் ஆனாங்க. அவங்க என் மேலே ரொம்ப அஃபெக்ஷனாக இருந்தாங்க கேல்வின். என் ஃபேமிலி, என்னோடய பாஸ்ட் எல்லாம் கேட்டு என்னை அதிகமாக கேர் பண்ணாங்க. நானும் ஒரு one and half years daily அவங்கக்கிட்ட பேசுகிறது, அவங்கள பார்க்குறது அப்படின்னு போயிட்டு இருந்துச்சு. இந்த டைமில் எங்கள் ரெண்டு பேருக்குமே லே ஆஃப்னு ஒன்று நடந்துச்சு கேல்வின். ரெண்டு பேரும் பெங்களூரில் ஒர்க் டைப் பண்ணோம். அக்கா ஆல்ரெடி மேரிட், ஸோ அவள் அவங்களோட ஃபேமிலி எல்லோரும் அங்கே போனாங்க. நானும் தான். நான் அங்கே தனியாக ஒரு ரூம் எடுத்து ஒரு ஆஃபீஸ்க்கு வேலைக்கு போனேன் கேல்வின். அங்கே அங்கே தான் எனக்கு ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சா, என் தீபிகா. அவகிட்ட ரொம்ப க்ளோஸாக ஃபீல் பண்ணிட்டேன் கேல்வின். என்னன்னு தெரியல, என் லைஃப்பில் இவங்க ரெண்டு பேர் தான், என் அக்கா ஒன்று என் தீபிகா. ஒரு சர்டன் டைமில் என்ன ஆச்சுன்னு தெரியல, அக்கா கொஞ்சம் பொசசிவ் ஆகிட்டாங்க கேல்வின். ஸோ நான் அவளை விட்டு தீபிகா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது அவளுக்கு பிடிக்கல. அவள் அப்படி ஆனதுனால என்னை வந்து தீபிகா நம்பரை பிளாக் பண்ண சொன்னாங்க. ஆனால் நான் இல்லை, அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சண்டை போட்டேன் கேல்வின். ஸோ அவள் இன்னும் அதை அப்படியே பிடிச்சிக்கிட்டா. அவளுக்கு தீபிகாவை கண்டாலே பிடிக்காது, பிடிக்காமே போயிடுச்சு. அதுக்கப்புறம் அவளை கன்வின்ஸ் பண்ணி தீபிகா கிட்டே பேச பர்மிஷன் வாங்கி பேசிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அவளே என் தீபிகா கிட்ட என் மொபைல்லேருந்து நீ ஏன் அவன் வாழ்க்கையில் வந்த அப்படி இப்படின்னு அவளை கேட்டாங்க கேல்வின். அந்த பிரச்சனை எல்லாத்தையும் தாண்டி ரெண்டு பேரையும் சமாளித்து வந்தேன். ரெண்டு பேரையும் விட்டு கொடுக்க மனசு வரல கேல்வின். அக்காவை ஒரு வழியாக தீபிகாவை பிடிக்க வச்சுட்டேன். அப்புறம் நானும் பேச ஆரம்பிச்சிட்டேன். நல்லா தான் போச்சு. ஸோ கொஞ்ச நாள் அப்புறம் என் தீபிகா கிட்ட நான் மெயிலில் ப்ரப்போஸ் பண்ணேன் கேல்வின். அவளுக்கு இந்த மாதிரி நாட்டியாலாம் பண்ண ரொம்ப பிடிக்கும். அவள் அப்போது அதை ரசித்தா. இந்த டைம் தான் அக்கா எனக்கு இவ்வளோ பண்ணுறது அக்காவோட ரிலேட்டிவ்க்கு பிடிக்காம போயிடுச்சு. அவங்க ஒரு புது பொருளை கிளப்பி விட்டாங்க கேல்வின். எனக்கும் அக்காவுக்கும் இல்லீகல் அஃபேர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி, என்னால் எதுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி பெங்களூர்லேருந்து வெக்கேட் பண்ணலான்னு டிசைட் பண்ணிட்டேன். வரப்போ தான் ஒரு பிரச்சனை.
அக்கா நான் தீபிகாக்காக தான் அவங்கள விட்டுட்டு போகிறேன், அங்கேருந்து போகிறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தீபிகா கிட்டே போய் ரொம்ப பேசிட்டாங்க கேல்வின். அதே மாதிரி தீபிகாவும் பேசிட்டா. என்னால் எதுவும் ரியாக்ட் பண்ண முடியல. இப்போ நான் நேட்டிவ்க்கு வந்துட்டேன். என் அக்கா வாழ்க்கை நல்லா இருக்கா என்னன்னு தெரியல கேல்வின். ஏன்னா நான் அந்த பிரச்சனை ஆனதுலேருந்து பேசுகிறது இல்லை. அட் the same time நான் எவ்வளோ தீபிகாட்ட சொல்ல ட்ரை பண்ணேன் கேல்வின், நான் அவளும் புரிஞ்சிக்கல. டெய்லி ஒரு நாள் விடாமல் நான் மெசேஜ் பண்ணுறேன். ஆனால் அவள் எந்த மெசேஜுக்கும் ரெஸ்பான்ஸே பண்ண மாட்றா. இவகிட்ட நான் டன்ஸ் அண்ட் டன்ஸாக சாரி கேட்குறேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க மாட்றா கேல்வின். அதுதான் நான் அவகிட்ட எதிர்பார்க்குறேன். அவளும் இல்லாமல் அக்காவும் இல்லாமல் என் வாழ்க்கை ரொம்ப நரகமாக இருக்குது கேல்வின். முடியல, இது எதையும் ஓவர் கம் பண்ண முடியல. ஆக்சுவலாக எனக்கு என் அக்காவும் வேணும், என் தீபிகாவும் வேணும். அப்படி தான் என் வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு. ஆனால் ஒரு விஷயம் இருக்குது கேல்வின், இனிமேல் அக்கா வாழ்க்கையில் நான் திரும்பி போக முடியாது. இப்படி ஒரு பிரச்சனை ஆனதுக்கப்புறம். ஏன்னா என் அக்காவோட வாழ்க்கையை நானே கெடுக்க முடியாதுல்ல. நாங்கள் என்ன தான் அக்கா தம்பி அந்த மாதிரி இருந்தாலும் பார்க்குற மற்றவங்க பார்க்குற விதம் வேறு மாதிரி இருக்குல்ல கேல்வின். நம்மளால் அவங்க லைஃப் கெடக்கூடாதுல்ல. ஆனால் என் தீபிகா என்னை புரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும்ல. இதை தாண்டி என் மைண்ட் எதையுமே யோசிக்க மாட்டேது கேல்வின். இப்படி தான் முடிச்சிருந்தார் கார்த்திக். கார்த்திக், உங்கள் வலி புரியுது, உங்களோட ஏக்கமும் புரியுது. நான் என் காதலை புரிய வைக்க ட்ரை பண்ணுறேன், அவங்களுக்கு புரியல கேல்வின் அப்படின்னு சொன்னீங்கல்ல, கரெக்ட் தான். ஆனால் அதுக்காக அப்படியே விட்டுற முடியாதுல்ல. நமக்கு அது வேணும் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சுன்னா வேறு வழி இல்லை, ஏதாச்சும் பண்ணி புரிய வைக்கணும். எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்குது கார்த்திக். ஒரு நாள் நீங்கள் அங்கே போய் நிற்பீங்க. ஒரு வேளை அதுக்கு முன்னாடியே அவங்க உங்களையும் உங்கள் காதலையும் புரிஞ்சுக்கிட்டு வந்தால் ஓகே, இல்லைன்னா அந்த முடிவு ஒரு வழி உங்களுக்கு காட்டும். எல்லா முடிவுக்கு அப்புறமும் ஒரு புது ஆரம்பம் இருக்குல்ல, கவலைப்படாதீங்க. நீங்கள் முன்னாடி கேட்ட கேள்விக்கு கடைசியாக நீங்களே பதில் சொல்லியிருக்கீங்க. அக்கா வாழ்க்கையில் நான் திரும்ப போகவே வழி இல்லை அப்படின்னு சொன்னீங்கல்ல, தென் ஃப்ரீயாக விடுங்க கார்த்திக். அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, அதை விட முக்கியம் உங்கள் வாழ்க்கை. ஒருவேளை உங்கள் உறவை மற்றவங்க கொச்சப்படுத்தியிருக்கலாம், பட் it's okay. காலங்கள் மாற மாற எல்லாம் மாறும். கேட்டுட்ருக்க நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? உங்களோட காதல் நினைவுகளும் நீங்கள் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா R J Calvin official at Gmail dot com இந்த மெயில் ஐடிக்கு எழுதி அனுப்புங்க. நான் கால்வின், உங்கள் உணர்வுகளின் குரலாய்.